இங்க ஒரே ஒரு உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையை பேசினா வாழ முடியாது, உண்மையை பேசினா வாழ வைக்க மாட்டாங்க. அதுக்கான உதாரணம் தான் நம்ம தலைவர். அவர் உண்மையை பேசுனதுனால அவர் இந்த மக்கள் ஏத்துக்கல. இங்க உண்மையை பேசக்கூடாது, ஏன்னா இங்க பிராடா பேசுறவங்க தோல்ல வச்சு கொண்டாடுவாங்க, உண்மையை பேசினா கொன்றுவாங்க. அவ்வளவுதான் எங்க தலைவர். இவ்வளவுதான் என்னால பேச முடியும்.
கேப்டன் கேப்டன் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி. என்ன சொல்றதுனே தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டு ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கோம். வந்து உங்களை பார்க்கணும், உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கணும், மக்களுடைய சேவை எல்லாருக்கும் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஆசை. மக்கள் உங்களை ஏமாத்திட்டாங்க. மக்கள் ஏமாத்திட்டாங்கன்னு நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேணாம். மக்கள் உங்கள் மனசில் இருக்கிறாங்க. உங்களுடைய இறுதி ஊர்வலத்தில் எல்லாத்தையும் வந்து போனாங்க. நாங்களும் பார்த்துட்டோம், அழுதுட்டோம். அழுது உக்காந்து ஒன்றும் பரப்போகிறதில்ல. நீங்கள் இருக்கும்போதே இந்த மக்கள் சேவை செய்யலை. மக்கள் சேவை செய்யணுன்ற ஆசைப்படும் போது யாரும் உங்களை வந்து எதிர்பார்க்கல. ஆனால் நீங்கள் இருந்தாலும் போனாலும் எங்களுடைய மனசில் எப்பவுமே இருப்பீங்க. எங்களுடைய மனதார ஒரு கோரிக்கை, எங்கள் பாஜக தலைவர் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொன்னபடி உங்களுக்கு பீச் ஓரத்தில் ஒரு சமாதி அமைக்க வேண்டும். எத்தனை தலைவர்கள் வந்தாலும் கூட உங்களை மாதிரி தலைவர் அமைகிறது ரொம்ப கஷ்டம். உங்களுடைய அன்புக்கு கண்டிப்பாக எங்களுடைய தலைவர் கண்டிப்பாக போராடுவார். அவர் கண்டிப்பாக நிச்சயமாக பீச் ஓரத்தில் உங்களுக்கு சமாதி அமைச்சு கொடுப்பார். இது எங்களுக்கும் ஆசை. சுற்றுலா பயணிகள் எத்தனை பேர் வந்து போனாலும் உங்களை பார்ப்பதில் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. மக்கள் இன்னொரு முறை யாரும் பிறப்பதில்லை, போவதில்லை. இருக்கும் போதாவது சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்கு எங்களுடைய தலைவர் உறுதுணையாக நின்று இந்த வாயிலாக சமாதி அமைச்சு கொடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அந்த கட்ட கேப்டனுடைய இரங்கலுக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை தெரிவிக்கிறோம். இருந்தாலும் அவர் இருந்த பொது நல இதுல வந்து நிறைய சேவைகள் செஞ்சிருக்காரு. நிறைய மாற்றங்கள், நிறைய படங்கள் வந்து ரொம்ப ஹிட்டான படம், நிறைய பேர் ரசிகருக்கு எல்லாருமே ஒரு துணையா நின்று முன்ன நின்று எல்லாமே நடத்திருக்காரு. அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் படம் வந்து சின்ன வயசுல இருந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பத்து வயசுல இருந்து அவர் படம் வந்து எல்லா படத்தையும் வந்து இன்ட்ரெஸ்டா பார்ப்போம். அவர் ரொம்ப பிடிக்கும். சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியலுக்கு வந்து கூட நிறைய மாற்றத்தை செஞ்சாரு. எல்லாரையும் எதிர்த்தாரு, நல்லபடியே பேசினாரு, எல்லாரையும் எதிர்த்து நல்லா மின்னுக்கு கொண்டு வந்தாரு. கொண்டு வந்து இப்போ திடீர்னு இரங்கலுக்கு வந்து இறந்தது பெரிய விஷயம். அதுவும் இல்லாம இப்போ இந்த இடத்துல அவர் இடத்துலயே அவர் சமாதி அம அமைஞ்சது வந்து ஒரு நல்ல ஒரு பொது விஷயமானது. அவங்க வந்து எந்த ஒரு பீச்சு எங்க ஒரு பொது விஷயத்துக்கும் இடம் கேட்காம தான் இடத்துலயே தன்னை அமைச்சு எல்லாரும் பக்கத்துல நின்று பாத்துக்கிற மாதிரி இந்த ஒரு சமாதி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இதுனா.
இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிறது ரொம்ப நான் சந்தோஷமா நினைக்கிறேன். அவர் இதுவரை நான் ஒரு தடவை தான் நேரில் பார்த்துருக்கேன். இன்னைக்கு அவரை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, இந்த மாதிரி இது மாதிரி நல்லா இவ்வளோ செய்திருக்காருன்னு பார்க்கும்போது எங்களுக்கே கஷ்டமா இருக்குது. அவங்க கூட இருந்த எவ்வளோ பேர் அவரை வச்சு பிரிஞ்சு அவங்க மகன், அவங்க மனைவி எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். நிஜமா இந்த இடத்துல வந்தது இன்னைக்கு நான் ரொம்ப இதுதான் முதல் தடவையாக நான் உள்ளே வரேன். அதை முதல் தடவை அவருடைய நினைவுக்காக வரேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் நிறைய நல்லது செய்திருக்காரு. இன்னும் அவர் நிறைய இருந்தால் நல்லது செய்திருப்பாரு. ஆனால் அதுக்குண்டான வழி சா கடவுள் வந்து அவருக்கு வழி விடலை. அவருக்கு புண்ணியத்தில் அவர் ஆன்மா சாந்தி அடைய நாங்கள் பிரார்த்திக்கிறோம் சார்.
இந்த மாரி அது தொடர்ந்து அது செத்ததுலேருந்து நாங்கள் தொடர்ந்து வந்து இருக்கிறோம். எங்களுக்கு திருப்பி எங்களால் வீட்டு நிம்மதி இருக்க சொல்லிட்டு நாங்கள் வந்து இருக்கிறோம். அவர் நடித்தது வானத்துக்கு வானத்தை நடித்த படம். எனக்கு அது அர்த்தம் என்னன்னு இப்போ நாங்கள் புரிஞ்சுக்கணும். அவருக்கும் நாங்கள் ரொம்ப நன்றி பட்டுக்கிறோம்.
நாங்கள் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறோம். மனித ரீதியாக ஒரு நல்ல ஒரு மனிதனை வந்துட்டோம். அப்துல் கலாம், விவேக், அடுத்தது ஒரு தமிழ் குடிமகன விஜயகாந்த் இழந்துட்டோம். அவர் ஈமகாரியத்துக்கு வர முடியல, இருந்தாலும் இப்போ வந்திருக்கிறோம். ரொம்ப பெருமையாக இருக்குது. இவரோட இடத்துல நாங்களும் கால் வச்சோம்னு புனிதமாக இருக்குது. கட்சி ரீதியாக நாங்கள்லாம் வேறுபட்ட ஆளுங்க. ஆனால் ஒரு நல்ல இந்திய குடிமகனை இழந்துட்டோம். எம்ஜிஆருக்கு அப்புறம் இனிமேல் ஒருத்தரை பார்க்க முடியாதுங்க. இதுக்கு மேலே பேச ஒன்றும் இல்லை.
பாத்தீங்கன்னா இங்க தலைவர் அன்னைக்கு நினைவு நாள்ல பார்க்க முடியல. ஏன்னா அந்த கூட்டத்துல ஏன்னா அவ்வளவு மக்களை அவர் வளர்த்து விட்டுட்டாரு, வர முடியல. அதனால நான் இன்னைக்கு வந்தேன், இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. இங்க ஒரே ஒரு உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையை பேசினா வாழ முடியாது, உண்மையை பேசினா வாழ வைக்க மாட்டாங்க. அதுக்கான உதாரணம் தான் நம்ம தலைவர். அவர் உண்மையை பேசுனதுனால அவர் இந்த மக்கள் ஏத்துக்கல. இங்க உண்மையை பேசக்கூடாது, ஏன்னா இங்க பிராடா பேசுறவங்க தோல்ல வச்சு கொண்டாடுவாங்க, உண்மையை பேசினா கொன்றுவாங்க. அவ்வளவுதான் எங்க தலைவர். இவ்வளவுதான் என்னால பேச முடியும். எங்க தலைவர் அவர் ஸ்ட்ரெயிட்டா சொர்க்கத்துக்கு போயிட்டு இருப்பாரு. நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பு அளிச்சதுக்கு.